om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து நான் உனக்கான அதிர்ஷ்டம் என்ன அனுப்பியிருக்கேன்னா இனி உன் வாழ்க்கையில எல்லாமே அதிர்ஷ்டமாக மிக தாராளமாக அதிக தனமாக வந்து சேரப்போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா அதிர்ஷ்டங்களையும் பெற்று எல்லா சிக்கல்களையும் கடந்து நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் உனக்குள்ள இருந்து வெளிப்படுறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆக இது உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நேரம். உன்னுடைய திறமையும் உன்னுடைய பலத்தையும் நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உன் வாழ்க்கையில சில சிக்கல்களை நான் கொடுத்தேன்றத இப்போதாவது உணர்ந்து கொண்டாயா? உன் வாழ்க்கையில வந்த எந்த பிரச்சனையுமே உன்னை சிக்கலில் மாட்டி வைப்பதற்காகவும் நீ கஷ்டப்படணுங்கிறதுக்காகவும் கொடுக்கப்பட்டதே கிடையாது. அது உன்னை சிதைக்க வந்ததில்ல, உன்னை அழகான சிற்பமாக செதுக்குவதற்காகவே உனக்கு நான் சிக்கல்களை கொடுத்தேன். சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தாங்கி தாங்கி தாண்டி வந்துதான் இப்போ நீ ஜெயிக்க போற. சவால்களும் தடைகளும் எத்தனை வந்தாலும் உன்னுடைய குறிக்கோளை அடையிறதுல நீ உறுதியாக இரு. எதையுமே சுலபமாக என்னதான் ஆகுதுன்னு யதார்த்தமாக எளிதாக எடுத்துக்கொள்ளும் மனசும் குணமும் உனக்குள்ள இருந்துட்டா தடைகளையும் சுலபமாக தாண்டி வந்து விடுவாய் என் செல்வமே. மனித வாழ்க்கைனா சவால், தடை, பிரச்சனை, சிக்கல்னு எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீ சாதாரணமா எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதி நினைச்சுக்கிட்டு அடுத்தடுத்ததை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் நீ ஒரு சாதாரண கொசுவை விட மிக சிறிய உருவம் போல மனசுல நினைச்சுக்கணும். உருவம்னா உன் மனசையும் உன்னுடைய எண்ணங்களையும் சொல்றேன். ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இருக்கு. எல்லாமே எதுவுமே அதுதுங்க இஷ்டப்படி நடக்கிறது கிடையாது. அந்த ஆண்டவரின், அதாவது இந்த முருகப்பெருமான் என்னுடைய இஷ்டப்படிதான் உங்க இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்துல நீ ஒரு சாதாரண உயிர். உன்னால எல்லாவற்றையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரவும் முடியாது. எல்லாவற்றையும் உன்னால சரி செஞ்சிடவும் சமாளிக்கவும் அடுத்தவங்க மனசையும் மாத்திரவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் உன்னை பெருசா நினைச்சுக்கிட்டு உன் பிரச்சனைகளை பெருசாவும் நினைச்சுக்கிற? நீயே ஒரு சாதாரண ஆளாக இருக்கும்போது உன்னுடைய பிரச்சனைகள் எப்படி உன் தலைக்கு மிஞ்சிய பாரமா இருக்கும் என் செல்வமே? அதனால நீயும் ஒரு சாதாரண உயிர், உன்னுடைய பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாத சாதாரண பஞ்சு போல விஷயம்னு நினைச்சுக்கோ. அந்த சாதாரண பஞ்சை காற்றில் எப்படி ஊதி தள்ளுனா பறந்து போகுமோ அப்படி உன் பிரச்சனைகளை எல்லாம் நீ தூரமா வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டினா அது உனக்கு சாதாரணமா தெரியும். நீயும் காத்தோடு காத்தா ஊதி தள்ளிடலாம். ஆனா நீ என்னவோ இந்த உலகத்திலே மனித பிறவிதான் பெருசு, நான் தான் எல்லா கஷ்டத்தையும் விட பெரிய கஷ்டமா பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தான் எல்லா பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருக்கு, இந்த கஷ்டம் வேறு யார் வாழ்க்கையில இல்லைன்னு பிரச்சனைகளுக்காக நீ பெரிய ஆளா நினைச்சுக்கிற.
உன் பிரச்சனைகள்லாம் ஒண்ணுமே இல்லை, இதை விட பெருசா கஷ்டப்படுறவங்களும் இந்த பூமியில இருந்துகிட்டு இருக்காங்கன்ற எண்ணத்தை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில இனி எல்லா நாளும் நல்ல நாளா இருக்கணுன்றதுக்காக தான் உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். நீயே சிறிய உயிராக உன்னை நினைக்கும் போது உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு பெரிதாக தெரியாது. அது பாட்டுக்கு ஒரு மூலையில நடந்துட்டு போட்டும். வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கூட ஒரு பகுதி நினைச்சுக்கிட்டீன்னா அதை நீ பெருசா யோசிச்சு வருத்தப்பட மாட்ட. அதையும் தாண்டி உனக்குன்னு சில குறிக்கோள்கள் இருக்குன்ட்டு அந்த குறிக்கோளை நீ பெருசா நினைச்சுக்கோ. அந்த குறிக்கோள் மிக பெரியதாக வலுவானதாக இருந்தால் எந்த தடை வந்தாலும் அதை தகர்த்து எறிந்திடலாம் தானே. நேத்திக்கு உன் மனசுல இருந்த கவலை இப்போ இல்ல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மனசுல இருக்கிற மகிழ்ச்சி நாளைக்கு தொடருமான்னு தெரியலையே நினைச்சு பயப்பட வேணாம். இந்த உலகத்துல மகிழ்ச்சியும் சரி கவலையும் சரி எதுவுமே நிலையானது இல்லை. ஆனா உன் அப்பன் முருகன் பெருமான் என்னை நம்பி வணங்கி வேண்டினால் உனக்கான மகிழ்ச்சியை நிரந்தரமாக நான் தருவேன். அப்படி உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாக உன்னிடம் நீடிக்க செய்வதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன் என் செல்வமே. இனி பாரு, எல்லா அதிர்ஷ்டங்களும் உன் வாழ்க்கையில தானாகவே உன்னை தேடி வரும். நீ இதற்கு முன்னால செய்த விஷயங்களை எல்லாம் இந்த உலகமே விமர்சித்து கொண்டு இருக்கும் போது, யாராவது உன்னை குறை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ அடுத்து என்ன செய்ய போறன்றதை ரகசியமாகவே வச்சுக்கோ. ஏன்னா நீ என்ன செஞ்சாலும் குறை சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு தெரியும் போது அடுத்து இதுதான் செய்ய போறேன்னு சொல்லிட்டீன்னா அதையும் தடுப்பதற்கும் கெடுப்பதற்கும் ஆயிரம் பேர் எதையாவது வார்த்தைகளை அள்ளி வந்துகிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எதையும் பெருசா நினைக்காம அடுத்து என்ன செய்யணுன்றதை மட்டும் யோசிச்சுட்டு போய்கிட்டே இரு. மனிதர்களுடைய வாழ்க்கையில குறைங்கிறது எல்லார்கிட்ட இருக்கு. அந்த குறையை நீ அடுத்தவனிடம் தேடாமல் உன்னிடமே தேடுனா நிம்மதி தானாக உன்னை தேடி வருமேன் செல்வமே. நீ என்ன தவறு செய்யற, உன்னுடைய குறை என்னன்றதை பார்க்கணுமே தவிர அவங்க வீட்டுல அது செய்யறாங்க, இவங்க வீட்டுல இது தவறா செய்யறாங்க, அவங்ககிட்ட அந்த குறையான குணம் இருக்கு அப்படின்னு அடுத்தவனிடம் இருக்கும் குறையையும் தப்பையும் தேட வேண்டாம். அதன் மூலமாக உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போறதில்ல. உன்னுடைய வாழ்க்கை சரியாக அமைஞ்சாதானே உனக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படி உன் வாழ்க்கை சரியாக முறையாக மாறுவதற்கு உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய பாரு. இந்த உலகத்துல யாருமே யாருக்காகவும் இல்லை என்கிற உண்மை புரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில பல வழிகள் காணாமல் போய்விடும். மனிதர்கள் எப்பவுமே ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க, ஒரு விஷயத்துல ஏமாற்றம் அடைகிறாங்க, ஒரு விஷயத்துக்காக சண்டை வருது, சச்சரவு வருது, பிரச்சனை வருதுனாலே அதற்கு முதல் காரணமாக இருப்பது எதிர்பார்ப்பும் அதனால் கிடைச்ச ஏமாற்றமும் தான். ஒரு குடும்பத்திலேயே கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருதுன்னு வச்சுக்குவோம். அதற்கு முதல் காரணமாக இவங்க அவர் அப்படி இருக்கணும், அவர் செய்யணும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி இல்லை. அவர்களுடைய செயலும் இவர்கள் எதிர்பார்த்தது போல் இல்லை எனும்போது அவங்களுக்கு அது ஏமாற்றமாகி கோபமாக வார்த்தைகளில் வெளிப்பட்டு அங்கு பிரச்சனையும் வருகிறதல்லவா?
இது சின்ன உதாரணம் தான். இதே போலதான் அது அலுவலகமா இருந்தாலும், வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்களா இருந்தாலும், அல்லது வாழ்க்கையா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இதுதான் நிகழுது. ஒருவர் என்ன செய்யணுன்றதை இன்னொருவர் தீர்மானிக்காதீங்க. அவங்கவங்க அவங்கவங்க விஷயத்தை செய்யட்டும், தீர்மானிக்கட்டும். அவங்க இப்படிதான் செய்வாங்க நீங்க நினைக்கும் போது அவங்க அதை செய்யாத போது அது ஏமாற்றமாகி உங்களுக்கு கோபத்தையும் வருத்தத்தையும் கொடுக்கிறது தானே. இப்போதாவது தெரிஞ்சுக்க, வாழ்க்கையில இங்க யாரும் யாருக்காகவும் எதுவும் செய்ய மாட்டாங்க, யாரும் யாருக்காகவும் தன்னை மாத்திக்கவும் மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு யார் எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏற்றுக்க பழகு. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு இனிமே நீ வார்த்தைகளால பதில் சொல்ல வேண்டாம். உன் வாழ்க்கையின் மூலமாக உன் அப்பன் murugan நான் பதில் சொல்ல போறேன். இந்த அதிர்ஷ்டம் எல்லாமே இப்போது உன் வீட்டு கதவை தட்டி உனக்கான அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுத்த பிறகு உன் தலை நிமிர்ந்து நீ கௌரவத்தோடு வாழ்வ. உன் தலை நிமிர நிமிர உன்னை எதிர்த்தவர்களும் கேலி செய்தவர்களும் கிண்டல் செய்தவர்களும் ஏளனம் செய்தவர்களும் உன்னை அவமரியாதை செய்தவர்களும் அவமானப்படுத்தி பேசியவர்களும் தலை குனிந்துதான் போவார்கள் என் செல்வமே. உனக்கு எது வேணும்னாலும் உன் அப்பன் murugan என்கிட்ட வந்து கேளு. அப்படி நீ கேட்டும் நான் ஒரு சில விஷயங்களை தரலைனா நீ என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா? நீ கேட்டது உனக்கு சரி வராது, உனக்கு ஒத்து வராதுன்ற காரணத்தால நான் உனக்கு அதை கொடுக்கலன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களும் உன்னுடைய தேடல்களும் மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனா இனிமே உன் வாழ்க்கையில என்ன நடக்குன்றது எனக்கு மட்டும்தானே தெரியும். நீ உனக்காக ஒரு விஷயத்த கேட்கும்போது நான் அந்த விஷயம் உனக்கு எதிர்காலத்துக்கும் சரியா வருமா, இந்த நிகழ்காலத்துக்கு சரியா வருமான்னு எல்லாத்தையும் யோசிப்பேன். இப்போதைக்கு மட்டும் நான் உனக்கு நிரந்தர விஷயத்தமாக எதுவும் கொடுத்துட மாட்டேன். உன் வாழ்நாள் முழுவதும் நீ நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ, எது உனக்கு ஒத்து வருமோ அதை கொடுப்பதற்காக தான் சில விஷயங்களை காலம் தாழ்த்திக்கிட்டும் தள்ளி போட்டுக்கிட்டும் இருக்கேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ காதுல வாங்கிக்காத. அது நல்லவையாக இருந்தாலும் சரி, கெட்டவையாக இருந்தாலும் சரி. ஏன்னா அடுத்தவன் வார்த்தைக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆளா மாறிட்ட. அப்புறம் அவங்க சொல்றதையெல்லாம் யோசிச்சு மனசுல நிம்மதி இல்லாமல் நீதானே கஷ்டப்படுவாய். நல்லது சொன்னாங்கன்னா சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு போய்கிட்டு, கெட்டது சொன்னாங்கன்னா குறை சொல்பவர்கள் கூறிக்கிட்டே இருக்கட்டும்னு நீ அடுத்த வேலையை பார்த்து போக ஆரம்பி. நல்லதோ கெட்டதோ யார் எது சொன்னாலும் அதை பெரிதுபடுத்தாமல் அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தீன்னா தடைகளும் இல்லாமல் தங்கு தடையும் இல்லாமல் தடங்கல்களும் வராமல் உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை நான் கொடுப்பேன். ஒரு செயலை முடிப்பதற்காக நீ ஆயிரம் முயற்சிகள் செய்யும் போது அதில் நிச்சயம் நூறு தடைகளாவது வரத்தான் செய்யும். இந்த முறை நான் உனக்கு வெற்றியை கொடுத்துட்றேன்.